125வது பிறந்தநாள் விழா நடைபெற்றது. தமிழகத்தில் மிக பிரபலமான சென்னை துளுவ வெள்ளாளர் சங்கம் சார்பாக பிரபல மருத்துவர் தெய்வத்திரு டாக்டர் பி எம் சுந்தரவதனன் அவர்களின் 125வது பிறந்தநாள் விழா சென்னை ராயப்பேட்டையில் உள்ள நல்வாழ்வு திருமண மண்டபத்தில் மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்த விழாவில் முதலில் டாக்டர் பி எம் சுந்தரவதனன் அவர்களின் படத்திற்கு சிறப்பு அழைப்பாளர்கள் மற்றும் சென்னை துளுவ வெள்ளாளர் சங்க நிர்வாகிகள் மாலை அணிவித்து மரியாதை செய்தார்கள்.
முதலியார் ஒற்றுமை.
குலம் காத்த கோமகன் டாக்டர் சுந்தரவதனம் புகழ். குலம் காத்த கோமகன் டாக்டர் சுந்தரவதனம் புகழ். குலம் காத்த கோமகன் டாக்டர் சுந்தரவதனம் புகழ்.
இந்த விழாவில் ஏராளமான துளுவ வெள்ளாளர் சமுதாய சொந்தங்கள், நிர்வாகிகள், பெற்றோர்கள், பள்ளி கல்வி மாணவர்கள் மற்றும் பலர் கலந்து கொண்டார்கள். சிறப்பு அழைப்பாளர்களாக பிரபல டாக்டர் ஜி பிரபாகரன் அவர்கள் மற்றும் பிரபல டாக்டர் ஜே எஸ் ராஜ்குமார் அவர்கள், டாக்டர் மல்லிகா திருவாதனன் ஆகியோர்கள் கலந்து கொண்டார்கள். இந்த நிகழ்ச்சியை சென்னை துளுவ வெள்ளாளர் சங்கத்தின் தலைவர் டாக்டர் பி எஸ் திருவதனன் அவர்கள், செயலாளரும் சமூக ஆர்வலர் திரு வாபா பழனி அவர்கள், பொருளாளர் திரு பூங்குன்றனன் அவர்கள், துணைத் தலைவர் டாக்டர் ரவீந்திரன் அவர்கள், இணை செயலாளர் திருமதி ஸ்ரீ ரஞ்சனி அவர்கள், திரு அரங்க இளங்கோவன் அவர்கள், கல்பட்டு ராதா அவர்கள் மற்றும் ஆட்சி மன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இறுதி நிகழ்ச்சியாக துளுவ வெள்ளாளர் சமுதாயத்தை சார்ந்த இளைஞர்களுக்கு கல்வி ஊக்கத்தொகை வழங்கப்பட்டது.
டாக்டர் பி எம் சுந்தரவதனன் அவர்களின் புகழ் ஓங்குக. நன்றி.